Hi hello Kutty story viewers, நான் உங்கள் குட்டி ஸ்டோரி பரணி பேசுறேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா அபி மெஸ்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இந்த அபி மெஸ் எங்க லொக்கேட்டா இருக்குன்னா சங்ககிரில இருந்து பள்ளிப்பாளையம் போற ரோட்ல தெற்கு பள்ளித்தர தான் வந்து லொக்கேட்டா இருக்கு. இங்க என்ன சொன்னா போதும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த சில்லி சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊறணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த அபி மெஸ்ஸோட ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன் புரோட்டா. சரி, அங்க பார்த்தீங்கன்னா பன் புரோட்டா போட்டுட்டு இருக்காங்க. வாங்க அங்க போய் பார்க்கலாம் எப்படி போடுறாங்க என்னன்னு.
அது பால் ஊற்றுவோண்ணா, சீனி போடுவோம்.
ஆ ஆ மதுரை ஸ்பெஷலு.
இது மதுரை ஸ்பெஷலு. ஆமாண்ணா, இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் டேஸ்ட்டு.
ஆ ஆ ஆ
கஸ்டமர் போகிறவங்களாம் எல்லாரும் நல்லா இருக்கு லைக் பண்ணிட்டு தான் போகிறாங்க.
ஆ
வரும்.
ஓ இல்லாம மதியம் நம்மளோட அபிமெஸ்ல என்ன ஒரு ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர். அது இல்லைன்னா சாப்பாடு, அது போக ரெண்டு வகையான கறி குழம்பு, அது போக சாம்பார், ரசம், மோர், ரத்த பொரியல், முட்டைகோஸ் பொரியல், அது போக வந்து அப்பளம் கொடுக்குறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம். எங்கே எந்த கடையிலும் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஐஸ்கிரீமும் கொடுக்குறாங்க.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
ஹாய் ஹலோ குட்டி ஸ்டோரி வியூவர்ஸ், நான் உங்கள் குட்டி ஸ்டோரி பரணி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அபி மெஸ்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இந்த அபி மெஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா சங்ககிரிலேருந்து பள்ளிப்பாளையம் போகிற ரோட்டில் தெற்கு பள்ளித்தர தான் வந்து லொக்கேட்டாக இருக்கு. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா நாலு இட்லி ஒரு கப்பு குடல் கறி பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மதியம் என்ன ஸ்பெஷல்னா சாப்பாடு, நாட்டுக்கோழி தலைக்கறி, முட்டை பொரியல், அப்புறம் கூட்டு பொரியல், சாம்பார், ரசம், மோர், ப்ளஸ் ஐஸ்கிரீமோட சேர்த்து நூறுரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பன் புரோட்டா வந்து போட்டுட்டு இருக்காங்க. சரி, உள்ள போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து ஒர்த்தா இருக்குன்ட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனா இப்போ நம்ம அபி மெஸ்ல காலையில் என்னென்ன ஸ்பெஷலு?
நாலு இட்லி குடல் நூறுரூவா.
குடல். இப்போ மதியத்துக்கு ஏதாவது ஸ்பெஷல் இருக்குங்களாண்ணா?
மதியானத்துக்கு காம்போ சாப்பாடு இருக்குது, வாங்க அந்த இடத்துக்கு.
காம்போ சாப்பிட்றீங்களா? சரி ஓகேவா.
ஆ ஆ அதில் நாட்டுக்கோழி தலைக்கறி, மற்றபடி ஒரு முட்டை பொரியல், கூட்டு பொரியல், அப்பளம், பாயாசம், இந்த காம்போ ஆஃபர்.
என்னென்ன இருக்கு அதில்? ஆ ஆ இதில் இதுங்களாண்ணா? இதுதான் காம்போ சாப்பிட்றீங்களா?
ஆமாம், இதுதான் காம்போ சாப்பாடு.
இதில் என்னென்ன இருக்கு?
இதில் வந்து தலைக்கறி, நாட்டுக்கோழி ப்ளஸ் சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மோர், ப்ளஸ் ஐஸ்கிரீமு, அது போக ஒரு பொரியல், ஒரு ரத்த பொரியல் ஒன் ப்ளஸ் ரத்த பொரியல் இல்லை அப்படின்னா முட்டை பொரியல் கம்பல்சரி ஒரு பொரியல், அப்பளம்,
ஆ நாட்டுக்கோழி, ஆ சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், ஆ ice cream, பொரியல், ரத்த ரத்த பொரியல், ஆ ஆ அப்பளம், இது எல்லாமே சாப்பாடு வந்து அன்லிமிட்டெடு.
காம்போ சாப்பாடு அன்லிமிட்டெட் நூறுரூவா நூறுரூவா.
இது நூறுரூபா. இப்போ குழம்புங்கன்னா அது கறி குழம்பு அந்த மாதிரி அதுவும் இருக்குது, சிக்கன் குழம்பு.
ஆ அது போக தனியாக வேணால் சிக்கன் குழம்பு தனியாக ஊற்றிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இது எவ்வளோ நேரம்ண்ணா? இது மதியம்
இது மதியம் பன்னெண்டு விட்டு மூணு மணி மூணு மணி வரைக்கும் ரெகுலர்.
மூணு மணி வரைக்கும் தான் ரெகுலராக எல்லா நாளுமே. சண்டேனாலும் கடை இருக்குது, சண்டே
சண்டே கடை வந்து வருஷத்தில் முன்னூற்றி அறுபது நாள் கடை லீவு கிடையாது, லீவே கிடையாது.
லீவே கிடையாது. அதே மாதிரி வேற என்னென்ன இப்போ பன் பரோட்டான்னு சொன்னாங்க, பன் பரோட்டா ஸ்பெஷல்னு சொன்னாங்க இங்கே.
பன் பரோட்டா ஸ்பெஷல் காலைல எட்டு மணிக்கு வந்தோம்னா பன் பரோட்டா ரெடியாக இருக்கும் சூடாக. அது போக மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு ரெடியாக இருக்கும். அது போக ப்ளஸ் வெங்காய கிரேவி, சட்னி நைட்டு வரைக்கும், நைட்டு பதினோரு மணி வரைக்கும்.
இது காலையிலேருந்து நைட்டு இப்போ நைட்டு எத்தனை மணி வரைக்கும் கடை? பதினோரு மணி வரைக்கும் இருக்குது.
ஆமாம்,
ஸோ பதினோரு மணிக்கு வந்தால் கூட சுட சுட பன் பரோட்டா சாப்பிடலாம்.
சுட சுட பன் பரோட்டா இருக்கும்.
ஸோ பார்த்துக்காங்க, நைட்டு பதினோரு மணிக்கு வந்தால் கூட பன் பரோட்டா கிடைக்கும். லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து சங்கிரி போகிற வழியில் என்னன்னா ஊர் பேர் அபிமேஸ், தெக்குப்பாளையம்.
அபி மெஸ் தெக்குப்பாளையம்.
தெக்குப்பாளையத்தில் தான் நம்ம கடை வந்து லொக்கேட் இருக்குது, ரோட்டு மேலேயே இருக்குது. ஸோ ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். நம்ம அபிமெஸ்ல பார்த்தீங்கன்னா காலையில் நாலு இட்லி ஒரு குடல் பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மதியம் நம்மளோட அபிமெஸ்ல என்ன ஒரு ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர். அது இல்லைன்னா சாப்பாடு, அது போக ரெண்டு வகையான கறி குழம்பு, அது போக சாம்பார், ரசம், மோர், ரத்த பொரியல், முட்டைகோஸ் பொரியல், அது போக வந்து அப்பளம் கொடுக்குறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் எங்கே எந்த கடையிலும் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஐஸ்கிரீமும் கொடுக்குறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட வந்து டைமிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் வந்து நீங்கள் வந்து வந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இது போக நைட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பன் பரோட்டா. பன் பரோட்டா பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து ம நைட்டு பதினோரு மணி வரைக்கும் வந்து பன் பரோட்டா வந்து சுட சுட போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடையோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா பன் பரோட்டா தான். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி டிஷ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வாட்டி வந்து நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கிரிலேருந்து பள்ளிப்பாளையம் போகிற ரோட்டில் தெக்குப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். சரி, இப்போ நான் இந்த காம்போ ஆஃபர் இருக்கிற சாப்பாட்டை நான் சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். இப்போதான் நம்ம வந்து இந்த காம்போ ஆஃபரில் வந்து நான் நூறுரூபாய்க்கு ரெண்டு வகையான கறி ப்ளஸ் சாம்பார், ரசம், மோர், ப்ளஸ் வந்து இது வேறு வச்சுருந்தாங்க ஐஸ்கிரீமு. ஸோ எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, நல்லா இருக்கு. இங்கே வந்து இருக்கிற கஸ்டமர் கூட சாப்பிட்டு பார்த்தாங்க, அவங்ககிட்ட ரிவ்யூ எடுத்திருக்கோம், அவங்களும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம கடையை வந்து விசிட் பண்ணிப்பாங்க, நல்லாயிருக்கும். ஸோ நம்ம கடை இன்னொரு கிளை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்துலேருந்து திருச்செங்கோடு போகிற ரோட்டில் எஸ்பிபி காலனி, கீழ் காலனின்னு சொல்லிங்கிற இடத்துல வந்து நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம கடையை ரெண்டு கடையும் வந்து விசிட் பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்சல் வந்து வாங்கினீங்கன்னா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ சாப்பாடு வந்து நூறுரூபானா நூற்றி பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதில் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் kutty story Bharani. பாய்.